MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பு தளபதி விஜய் அவர்கள் இன்றைக்கு கடந்த கல்வியாண்டுல தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களையும் மாணவிகளையும் சந்தித்து பரிசு பொருட்களையும் ஊக்கத்தொகையும் கொடுத்து வர்றாரு. இதுல ரெண்டு முக்கியமான சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. அறுத்து விட்ட பன்னி மாதிரி உடன்பிறப்புகள் கதறிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஜய் பேசுனதுக்கு இவங்க எதுக்கு கதறாங்கன்னு பார்த்தா, விஜய் போற போக்குல வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்காரு. தமிழ்நாட்டில் நல்ல மருத்துவர்களா இருக்காங்க, நல்ல தலைவர்கள் தான் இல்லை, அதனால நீங்க தலைவர்களாக மாறுங்க, அதுவும் நல்ல தலைவர்களாக மாறுங்க. நீங்க வாழ்க்கையினோட கேரியர் ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஏன் அரசியலையும் தேர்ந்தெடுக்க கூடாது என்று மாணவர்களுக்கு அறிவுரை சொல்வது போல, இப்போதைக்கு தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டிருக்கிற தலைவர்கள் தலைவர்களாக இல்லை என்று சொல்லிட்டாராம். அதனால உடன்பிறப்புகளுக்கு உடம்பெல்லாம் எரியுதான். இன்னொரு பக்கம் போதைப் பொருளை ஒழிக்கணும், சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, ஒரு உறுதிமொழி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் வந்து ஆளுகிற அரசாங்கம் தான் மாணவர்களை நல்வழிப்படுத்தணும், போதைப் பொருளை தடுக்கணும், போதைப் பொருளை தடுக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அதெல்லாம் சொல்றதுக்கு நான் வரல, அதாவது சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் சொல்லிவிட்டேயா அப்படிங்கிற மாதிரி போதைப் பொருளை அரசாங்கம் தடுக்கலைன்னு நான் சொல்ல மாட்டேன், அது சொல்றதுக்கான இந்த மேடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போ போதைப் பொருளை அரசாங்கம் தடுக்கலையா? கஞ்சா வேட்டை 1.0, கஞ்சா வேட்டை 2.0, 3.0 போட்டு நாங்கள் கஞ்சாவை வியாபாரம் பிடித்து கொண்டிருக்கிறோம், விஜய் இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி திமுக உடன்பிறப்புகள் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் கஞ்சா வேட்டை 1.0 2.0 போட்ட திமுக அரசாங்கம் தான் ஜாபர் சாதிக்க பக்கத்திலே வச்சிருந்து 2000 கோடிக்கு போதைப் பொருளை ஏற்றுமதி பண்ணது, அதை வேடிக்கை பார்த்தது. இன்னைக்கு ஜாபர் சாதிக்க நார்கோட்டிக்ஸ் கைது பண்ண மாதிரி அமலாக்கத்துறையும் கைது பண்ணிருக்கிறது. அப்போ தமிழ்நாடு முழுக்க LSD stamp, கஞ்சா, அபினு, ஹெராயின் தமிழ்நாடுடைய பள்ளி கல்லூரிகளில் சர்வசாதாரணமாக கிடைக்கிறது. அதை மனதில் வைத்துதான் நடிகர் விஜய் அவர்கள் தமிழ்நாடு அரசு இந்த போதைப் பொருளை தடுப்பதை தவறவிட்டு விட்டது என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்காரு. அது கள்ளக்குறிச்சி சம்பவத்தையும் சேர்த்து. இதனால திமுக எந்த விமர்சனத்தையும் விஜய் மீது வைக்க முடியாது. விஜய் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி இந்த சம்பவத்தை பண்ணியிருக்காரு. மிக முக்கியமான முதல்ல பார்க்க வேண்டியது என்னன்னா, கடந்த ஆண்டு 2022-23க்கான கல்வி ஆண்டிலையும் விஜய் அவர்கள் வந்து இதே பரிசு பொருள், ஊக்கத்தொகை, திண்டுக்கல் மாணவிக்கு வந்து வைர நெக்லஸ் அதெல்லாம் கொடுத்தாரு. அப்போ அவர் ஒரு நடிகராக கொடுத்தாரு. அப்போ அவர் கட்சி தொடங்கலை, கட்சி தொடங்கணும்னு அறிவிக்கலை. ஆனால் அந்த மேடையில அரசியல் பேசினார், இந்த மேடையில அரசியல் பேசிக்காரு. அந்த மேடையில் அரசியல் பேசும்போது அவர் ஒரு கட்சியோட தலைவர் கிடையாது, ஒரு காமன் மேனா, ஒரு ஆக்டரா, ஒரு சமூக பற்று கொண்டவரா, சமூகத்தின் மீது கொஞ்சம் ஒரு கருத்து கொண்டவராக ஒரு கருத்தை பதிவு பண்ணாரு. நீங்க வந்து அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்க, நல்ல புத்தகங்களை படிங்க, நான் இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன், அந்த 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 படிக்கிற இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க படிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். மாணவர்கள் நீங்க வந்து யாருக்கு வாக்கு செலுத்தணும், நல்லவர்களுக்கு பணம் வாங்காமல் வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத கடந்த முறை பதிவு பண்ணாரு. கடந்த முறை பணம் வாங்காம வாக்கு செலுத்துங்கன்னு சொன்ன நடிகர் விஜய் அவர்கள் இந்த முறை ஒரு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு. போன முறை மாணவர்கள்ட்ட சொன்னது வெறும் வாக்கு மட்டும்தான், இந்த முறை நீங்க தலைவராக மாறணும்னு சொல்றாரு. ஏன்னா அவர் தன்னை ஒரு தலைவராக உணர ஆரம்பித்திருக்காரு, ஒரு கட்சியின் தலைவராக மாறியிருக்காரு. அதுபோல அந்த கட்சியை கட்டமைக்கணும் அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும், நேர்மையான அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மாணவர்களை அரசியல் படுத்துறாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது.
அரசோட கடமை. இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதெல்லாம் அரசுங்களோட கடமை. இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல, அதுக்கான மேடையும் இது இல்லை.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
விஜய் கடந்த ஆண்டு பேசிய கருத்துக்களும் சரி, இந்த ஆண்டு பேசிய கருத்தும் சரி, புதிய கருத்துக்கள் இல்லை. ஏற்கனவே 14 ஆண்டுகளமாக அண்ணன் சீமான் அவர்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்காரு. மாணவர்களை அரசியல் படுத்துறாரு, வாக்குக்கு பணம் வாங்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு மேடையிலும் பேசுறாரு, கொடுக்காத நோட்டை கெடுக்காத நாட்டை அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு வீரியமா சொல்றாரு. அதையே சாஃப்ட் டோன்ல விஜய் சொல்றாரு. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேச்சுகள் வந்து சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் நேர்மையான அரசியல் பக்கம் திரும்பியிருக்காங்க. ஆனா விஜய் போன்ற ஒரு பெரிய மாஸ் கிரவுட் இருக்கக்கூடிய நடிகர் சொல்லும் போது அந்த செய்தியுடைய தாக்கம் அதிகமாகுது, அது தலைப்பு செய்தியாக மாறுகிறது. இன்னைக்கு ஒரு நாள் கூட ட்ரெண்டிங்கா மாறுது. அது அண்ணன் சீமான் பேசிய கருத்து தான். ஆனா அந்த கருத்தை ஒரு இன்னும் கொஞ்சம் மாஸ் கிரௌடுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு நடிகர் விஜய் வந்து அதை கையில் எடுத்துக்கார். அந்த அந்த அரசியல் தான். நல்லவர்கள் அரசியலுக்கு வரணும், நேர்மையான அரசியல் வரணும், பணம் வாங்காம ஓட்டு போடணும், நல்ல தலைவர்கள் உருவாக்கப்படணும். நம்ம ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி காமராஜர் ஆட்சி காலம் எல்லாருமே நேர்மையா இருந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப அங்கேயும் ஏதாவது ஒரு விஏஓ ஒரு தாசில்தார் லஞ்சம் வாங்கியிருக்கலாம், ரொம்ப ரேரா ஒரு விழுக்காடு 2 விழுக்காடு. இன்னைக்கு 1 விழுக்காடு 2 விழுக்காடு விஏஓக்கள் தாசில்தார் இன்ஸ்பெக்டர் தான் நேர்மையான இருக்கான். மீ 98 விழுக்காடு கரப்ஷன். ஏன்னா மக்கள் கரெக்ட் ஆயிட்டான், மக்களை கரெக்டா ஆக்கிட்டாங்க. மக்களை வாக்குக்கு பணம் கொடுத்து மக்களை வந்து நேர்மையற்றவர்களாக மாத்திட்டாங்க. நீ நேர்மையா இருந்தாலும் என்னைய கேள்வி கேட்க முடியும். அப்ப நீயும் ஆத்துமணல் அள்ளிக்கோ, நீயும் கனிமூலத்தை அள்ளிக்கோ, லிமிட்டா அள்ளிக்கோ, நான் நிறைய அள்ளிக்கிறேன். நீ என்கிட்ட 2000 ரூபா வாங்கிக்கோ, நான் நிறைய கொள்ளையடிச்சுக்கிறேன். நீயும் எவ்வளவு முடியுமோ உன் ஊர்ல என்னென்ன சின்ன சின்ன சேட்டைகளை பண்ணிக்கோ, ஊராட்சி மன்ற தலைவராக பல்பை கலந்து வித்துக்கோ, கக்கூஸ் கட்டுறதுல கான்ட்ராக்ட் எடுத்து அதுல கொஞ்சம் கமிஷன் வாங்கிக்கோ, கொஞ்சம் கவுன்சிலரா அதுக்கு மேல திருடிக்கோ, கொஞ்சம் சேர்மனா அதுக்கு மேல திருடிக்கோ, மாநகராட்சி மேயரா அதுக்கு மேல திருடிக்கோ, அமைச்சரா இன்னும் கொஞ்சம் நல்லா திருடிக்கோ, முதலமைச்சரா ரொம்ப ரொம்ப திருடிக்கோ. அப்போ திருட்ட அந்த அளவுல யாரு என்ன பொறுப்புல அந்த அளவுல பண்ணிக்கோன்னு சொல்லி இந்த திராவிட கட்சிகள் அனுமதிச்சது. அதைத்தான் விஜய் கேள்வி கேட்கிறார்.
இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
விஜய் அவர்கள் பேசிய 10 நிமிட பேச்சுல நல்ல தலைவர்கள் இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? ஸ்டாலின் நல்ல தலைவர் இல்லையா? ஸ்டாலின் நல்ல தலைவர்னு சொன்னா நம்ம ராஜகண்ணப்பன் சட்டசபைகளை துப்புனார்ல, அது மாதிரி திமுக காரனே துப்புவான். நல்ல தலைவராக இருந்திருந்தா சொந்த நாட்டு மக்கள், உங்களுக்கு வாக்கு செலுத்திய மக்கள், மொத்தம் வாக்கு செலுத்திய மக்கள், அந்த மக்கள்கிட்ட இருந்த 5700 ஏக்கர் விவசாய நிலப்பரப்பை விமான நிலையத்துக்கு எடுக்க முயற்சி பண்ணுவாரா? ஸ்டாலின் நல்ல தலைவராக இருந்திருந்தா சொந்த மக்கள் மீது, உங்களுக்கு வாக்கு செலுத்திய மக்கள் மீது குண்டர் சட்டம் போடுவாரா? விவசாயிகள் மீது? நல்ல தலைவராக இருந்திருந்தால் வேங்கவையில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே சிபிசிஐடி விசாரணைக்கு உட்படுத்துவாரா? நல்ல தலைவராக இருந்திருந்தா மேல்பாதி கிராமத்துல சாமி கும்பிட மறுக்கப்பட்ட நிலையில அந்த கோவிலுக்கு பூட்டு போட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வழக்கு போட்டு அவங்கள தூக்கி வெளியே போடுவாரா? நல்ல தலைவராக இருந்திருந்தால் தமிழ்நாடு முழுமைக்கும் ஆசிரியர்களுடைய போராட்டம், மீனவர்களுடைய போராட்டம், மின் ஊழியர்கள் போராட்டம், செவிலி தாய்மார்கள் போராட்டம், அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், எல்லா போராட்டம் நடந்த போதும் அந்த போராடிய அவர்கள் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்த முயற்சி பண்ணுவாரா? சென்னையில ஆசிரியர் பெருமக்கள் 7 நாள் போராடிய பொழுது அந்த போராட்டத்தை முடக்குவதற்காக அத்தனை பேரையும் இரவோடு இரவா கைது பண்ணி உள்ளதுக்கு போடுவோம் முயற்சி பண்ணுவாரா? நல்ல தலைவராக இருந்திருந்தா தன்னுடைய கொளத்தூர் சட்டமன்ற அலுவலகத்துக்கு முன்னாடி போராடிய 800 மின் ஊழியர்கள் மீது வழக்கு போட்டு அவர்களை அலக்களிக்க விடுவாரா? நல்ல தலைவராக இருந்திருந்தா? நல்ல தலைவர் வேணும்னு சொன்னதுக்கு விஜய் சொன்னதுக்கு கோவப்படுறீங்களே. ஸ்டாலின் நல்ல தலைவராக இருந்திருந்தா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி, ஆட்சிக்கு வந்த பிறகு செய்யறது வேற. கேட்டா நான் ஸ்டாலின், நான் கலைஞர் மகன், நான் சொன்னதைத்தான் செய்வேன், செய்யறதைத்தான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு உருட்டு வேற. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய், நல்ல தலைவர். ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய், இவர் நல்ல தலைவரா? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நீட் விலக்கே எங்கள் இலக்கு, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நீட்டை ஒழிப்பணும்னா நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொல்லி கையெழுத்து வாங்கி கொண்டு போய் அதை குப்பையில போடுறது. நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நீட்டை ஒழிக்காம ஆட்சிக்கு வந்த பிறகு 22 மாணவர்கள் இறந்து போயிருக்கிறா. இன்றைக்கு வரைக்கும் நீட்டை ஒழிக்க முடியல. நல்ல தலைவராக இருந்திருந்தா நம்பி வாக்கு செலுத்திய அந்த மாணவர்களுடைய பெற்றோருடைய வாக்குறுதியை நிறைவேற்றிருப்பார்ல, அவங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிருப்பார்ல. அப்ப எப்படி நல்ல தலைவர்னு சொல்ல முடியும்? திமுக தேர்தல் அறிக்கையில சொன்ன 524 வாக்குறுதிகள்ல 24 வாக்குறுதியை கூட நிறைவேற்றாத ஸ்டாலின் அவர்களை எப்படி நல்ல தலைவர்னு சொல்ல முடியும்?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
உண்மையிலே நல்ல தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தா தமிழ்நாட்டுடைய கடன் 8 லட்சம் கோடி. இன்றைக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை, பள்ளிக்கூடம் கிட்ட காசு இல்லை, மின் ஊழியருக்கு சம்பளம் போட காசு இல்லை, ஓட்டுநருக்கு பென்ஷன் கொடுக்க காசு இல்லை, இராணுவத்தில் செத்து போனவனுக்கு நிவாரணம் கொடுக்காத ஸ்டாலின், தமிழ்நாட்டு காவல்துறையில டிராவலிங் அலவன்ஸ் கொடுக்க வக்கற்ற ஸ்டாலின், மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து கல்வி கடனை ரத்து பண்ண வக்கற்ற ஸ்டாலின், விவசாய கடனை ரத்து செய்வதற்கு வக்கற்ற ஸ்டாலின், கூட்டுறவுல வச்சுக்கிற வங்கி கடனை ரத்து பண்றதுக்கு வக்கற்ற ஸ்டாலின், பெண்கள் மகளிர் சுய உதவிக்குழுக்களை வாங்கியிருக்கிற கடனை தள்ளுபடி செய்ய வக்கற்ற ஸ்டாலின், எத்தனையோ மாணவர்கள் கல்வி கடன் கட்ட முடியாம ஃபீஸ் கட்ட முடியாம இறந்து போறான், அவனுக்கு நிவாரணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற ஸ்டாலின், கள்ளச்சாராயத்துல செத்து போன 68 பேருக்கு 10-10 லட்ச ரூபாயை தூக்கி கொடுக்குறாரு. இவர் எப்படி நல்ல தலைவராக இருக்க முடியும்? அதனால தான் விஜய் சொல்றாரு நல்ல தலைவர் வேணும்னு.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
விஜய் அவர்கள் வந்து ஸ்டாலினை மட்டும் சொல்லல நல்ல தலைவர் இல்லைன்னு, மோடியை சொல்றாரு, எடப்பாடியை சொல்றாரு. ஆண்ட கட்சிகள் ஆளும் கட்சிகள் ரெண்டு கட்சிகளையும் தான் ஒருத்தர் விமர்சனம் செய்ய முடியும். உடனே அவரு ஸ்டாலின் மட்டும் தான் சொன்னாரா, சீமான சொல்லலையா? சீமான தலைவர் தானே. அது சீமானவர்கள் ஆட்சிக்கு வரலையே, அதிகாரத்துக்கு வரலையே, அவர் ஒன்றும் ஊழல் பண்ணிடலையே, ஆத்தமல்ல அள்ளி விற்கலையே, கனிமூலத்தை கொள்ளையடிக்கலையே அண்ணன் சீமானவர்கள் 30,000 கோடி சபரீசனும் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்றாரு பிடிஆர் பழனிவேல் ஆடியோ. அது மாதிரி சீமான கொள்ளையடிக்கலையே. சீமான ஒன்றும் ஸ்டெர்லைட்டு, மீத்தேனு, ஹைட்ரோ கார்பன், இந்த சாகர் மாலா, பாரத் மாலா, 8 வழிச்சாலை, பரந்தூர்னு சொல்லி கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்கலையே. அப்ப அவருக்கு அது பொருந்தாது. நல்ல தலைவர்கள் இல்லை என்று விஜய் அவர்கள் சொல்வது ஏற்கனவே ஆண்ட இப்போது ஆண்டு கொண்டிருக்கிற இந்த கட்சிகளுக்கு பொருந்தும். ஸ்டாலின் மட்டும் கிடையாது, மோடியும் தான். நான் ஆட்சிக்கு வந்தா ஆண்டு கொண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தரும்னு சொன்னாரு, செய்யலை. நான் ஆட்சிக்கு வந்தா 15 லட்சம் பேர் 15 ரூபாயை வெள்ளை சுவிஸ் வங்கியிலிருந்து மீட்டு கருப்பு பணத்தை மீட்டு உங்க வங்கி கணக்கில் போடுன்னு சொன்னாரு, செய்யலை. நான் ஆட்சிக்கு வந்தால் இலங்கை ராணுவம் இந்திய மீனவர்கள் தாக்குவதை, தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்குவதை தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னாரு, அதையும் செய்யலை. நான் ஆட்சிக்கு வந்தால் சொர்க்க பூமியை மாத்திருவேன், இந்தியாவை கடன் இல்லாத நாடாக மாத்திருவேன் அன்னு என்னெல்லாமோ சொன்னாரு. ஜிஎஸ்டியை போட்டாரு, டிமானிசேஷன் கொண்டு வந்தாரு, கருப்பு பணத்தை ஒழிச்சிடும்னு சொன்னாரு, தீவிரவாதத்தை ஒழிச்சிடும்னு சொன்னாரு, எதுவும் நடக்கல. அப்ப அதுவும் சத்தான். நல்ல தலைவராக என்று அந்த வார்த்தை என்பது நேர்மையான, உண்மையான, சாதி மதம் பார்க்காத மக்களுக்காக உழைக்கிற தலைமை என்பதா அந்த நல்ல தலைவர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாகணும்னு விஜய் ஆசைப்படல, எந்த தப்பு இல்லை. உங்க தலைவர்கள் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு வலிக்கத்தான் செய்யும்.
இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்யற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு, எது தப்பு, எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால வளர்த்துக்க முடியும்.
விஜய் அவர்கள் 10 நிமிஷம் பேசியதை தாண்டி விஜய் அவர்களுக்கு அண்ணன் சீமான வாழ்த்து சொல்லிட்டாரு. முதல் ஆளாக கல்வி என்பது மானுட உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, அதை கொடுக்காமல் இருப்பது ஒரு வகையான மடமை என்று அண்ணன் சீமான் அவர்கள் வழக்கம் போல அவர் ஸ்டைலில் ஒரு வாழ்த்தை சொன்ன உடனே தம்பி விஜய் அவர்கள் ஏற்கனவே இது போல உதவிகள் செய்தார், இந்த ஆண்டும் செய்திருக்கிறார், அவருடைய கல்வி உதவிகள் தொடர வேண்டும் என்று அன்பு தளபதி விஜய்னு போட்ட உடனே கதறாங்க. ஐயோ அன்பு தளபதியா, அன்பு தளபதி விஜயா, அன்பு தளபதியா அப்படிங்கிறாங்க. நீங்க மட்டும் தளபதினு போட்டுக்கலாம், சின்னவர்னு போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தளபதினு ஸ்டாலினுக்கு யாரு பட்டம் கொடுத்தா? விஜய் தளபதி என்றால் அவர் எந்த போர்ல படை நடத்தினார்? எந்த தளபதி? ராணுவத்துக்கு தளபதியா, கப்பற்படைக்கு தளபதியா, கடல் படைக்கு தளபதியா? யார் விஜயை பார்த்து உங்க ஐயா 50-30 வருஷமா போட்டு இருக்காரு விஜய் தளபதினு சொல்லி. தளபதி ஸ்டாலின் எந்த படைக்கு தளபதி? ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்க முடியலையா, அவனுக்கு வந்து ஒத்த 50 கேட்டுச்சான். அது மாதிரி அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபவன் முதற்சியா உலகம்னு சொல்லி வாயில சொல்ல முடியாது. அவர் தளபதியா, எந்த படைக்கு தளபதி இருந்தார்? சின்னவர். இவங்களே பட்டம் கொடுத்துக்குவாங்க கலைஞர் அப்படிங்கிறது. அதாவது இந்த அண்ணாதுரை இறந்து போன உடனே எழுத்தாளர் ஜெயகாந்தன் வந்து இரங்கல் நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. அப்ப அவரை பேச சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் பேசியிருக்காரு, முட்டாள்கள் இவனை அறிஞர் என்பார்கள், அடிமுட்டாள்கள் இவனை பேரறிஞர் என்பார்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவங்களே இவங்களை புகழ்ந்துக்கிறது. கலைஞர் வந்து அண்ணாதுரையை பார்த்து அறிஞருங்கிறது, இவர் இவரை பார்த்து கலைஞருங்கிறது, பட்டம் இவங்களே கொடுத்துக்குவாங்க. தமிழ்ல தலைவர்னு எவனும் சொல்லல, அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. முத்தமிழ் அறிஞர் எவனும் சொல்லல, அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. நடமாடும் ஆண் அவ்வைன்ட்டாங்க. நடமாடும் ஆண் அவ்வையா? அது எப்படியா அப்ப பெண் அவைன்னு ஒண்ணு இருந்துச்சா? நடமாடி பெண்ணவையா நடமாடி ஆண் அவ்வையா? வாழும் வள்ளுவரேன்ட்டாங்க. யார் இவரு? இவர் வாழும் வள்ளுவர். அடங்கு, ஏதாவது நான் பேசி விட்டுரும் அப்புறம் பிரச்சனை ஆயிரும். இப்படிலாம் சொல்லி அவங்களுக்கு அவங்களே பட்டம் கொடுத்துட்டாங்க. 10 தமிழாசிரியர்களை வச்சுக்கிட்டா யார் வேணாலும் திருக்குறளுக்கு உரை எழுதலாம். திருக்குறளுக்கு முதல்ல உரையே தேவையில்லை. இப்போ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுக்கு எதுக்கு விளக்கம்? அதுலதான் விளக்கம் இருக்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, அதிலே பொருள் இருக்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. எவன் சொன்னதை அப்படியே கேட்காத, உன் அறிவுக்கு உட்படுத்து, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு விளக்கம் மண்ணாங்கட்டி வேற அதிலே இருக்கு. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும், தெய்வத்தால் ஆகாது இன்னும் முயற்சியின் மெய்வருத்த கூலி தரும். இதுக்கு எதுக்கு விளக்கம்? இதுக்கு கருணாநிதி தான் விளக்கம் எழுதினாரு. இதுக்கு எதுக்கு என்ன விளக்கம் நீங்க எழுதணும்?
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் உலக உருண்டு பூலோகமே. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் உலக உருண்டு.
How do I tell you?
இப்படி பேசி பேசி ஏமாத்திய தலைவர்கள் இருந்ததுனால அந்த தலைவர்களை கொண்டாடிய இந்த கூட்டம் புதிதாக ஒரு ஆற்றல் வருது. இப்போ அண்ணன் சீமானும் விஜயும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. சேர்ந்துருவாங்களோ, சேர்ந்துட்டாங்கன்னா ரொம்ப சேர்ந்தாலும் அடி, சேரலனாலும் அடி. நீ லவ் பண்ணா நான் லவ் பண்ணா மொத்தத்தை இந்த குடும்பம் நாசமா போகணுங்கிற மாதிரி விஜய் தனிச்சு நின்னாலும் திமுக ஒழிக்க போறாரு, சீமானன் தனிச்சுனாலும் திமுக ஒழிக்க போறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்துனாலும் ஒழிக்க போறாங்க. நோக்கம் ஒண்ணுதான், உங்களை காலி பண்றது. அதே போல விஜய் அவர்கள் இந்த பேசிய பேச்சுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சமூக வலைதளங்கள் குறித்து பேசியிருந்தார். இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தாண்டி சோசியல் மீடியா வளர்ந்திருக்கிறது. அந்த சோசியல் மீடியால நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் காட்டக்கூடிய புரணி பேசக்கூடிய நபர்கள் வளர்ந்துருக்காங்க. நீங்க அதெல்லாம் பாருங்க. ஆனா பார்த்துட்டு அதை நீங்கள் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உடனே எதுக்குங்க எங்களை திட்டுறாருங்கிறாங்க. யாரு? திமுகவோட யூடியூபர்ஸ்லாம். உங்களை எப்படா திட்டுறாரு? இல்லைங்க, நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் காட்டக்கூடிய புரணி பேசக்கூடிய ஊடகங்களும் எங்களை சொல்லிட்டாருங்கிறான். இந்த ஒரு முதலமைச்சர் ஸ்டாலினை போய் ஒரு 13 பேர் பார்த்தானுங்க. இவங்களோட 13 பேரோட இந்த அல்லக்கையோட வேலை என்னன்னா, எது செஞ்சாலும் சரி, கள்ளக்குறிச்சியா ஜிங் ஜாக், மேல்பாதியா ஜிங் ஜாக், வேங்கை வயலா ஜிங் ஜாக், ஸ்டெர்லைட் பிரச்சனையா ஜிங் ஜாக், ஸ்டெர்லைட்ல சுட்டு கொண்ட காவல்துறைக்கு பதவி கொடுத்தாங்களா ஜிங் ஜாக், கஞ்சாவா ஜிங் ஜாக், அபினா ஜிங் ஜாக், தபர் செதிகா ஜிங் ஜாக், செந்தில் பாலாஜி உள்ள போயிட்டா ஜிங் ஜாக், பொன்முடிக்கு அமலாக்கத்துறையா ஜிங் ஜாக், எவ வெளியில ரைடார் ஜிங் ஜாக், எல்லாத்துக்கும் ஜிங் ஜாக். உண்மையிலே உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, ஈனம், பகுத்தறிவு, சுயமரியாதை, தன்மானம் ஏதாவது உங்க உடம்புல இருக்காடா? உங்க உடம்புல உண்மையில ரத்தம் தான் ஓடுதாடா? அடுத்தவனுடைய குடும்பத்தை பற்றி பேசுவது, நேரடியாக ஒருத்தனை வீழ்த்த முடியாம பேசி எடுத்து வைக்கிற கருத்துக்களுக்கு கருத்து சொல்ல முடியாம குடும்பத்தை பற்றி பேசுவது, இழிவாக பேசுவது, இவனுக்குள்ள இவனை பத்தி கொடுத்தா புகார் கொடுத்தாலும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி, இவங்களை எங்கேயும் பார்க்கவும் முடியாது. பார்த்த உடனே என்ன பண்ணுது? அடிக்கணும்னு தான் தோணுது. அடிச்சிட்டாங்கன்னா அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு. நம்ம அடி அடி அதாவது பார்த்த உடனே இந்த நான்கடவுள் படத்துல ஆர்யா வந்து ஒரு மலையாளி ஒருத்தனை பார்த்துருவாரு. பார்த்த உடனே அடிக்கணும். அது மாதிரி பார்த்த உடனே அடிக்கிற மாதிரி ஒரு பல பேர் இருக்கான். அதில் ஒரு 4-5 பேர் இருக்கான் நம்ம லிஸ்ட்ல இருக்கான். லிஸ்ட் போட்டு வச்சிருக்கான். ஒரு 6-7 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தன் இப்போ அதில் ஒருத்தனை மட்டும் டிக் பண்ணி அடிச்சிட்டேன். இன்னொரு 6 பேர் இருக்கான். இந்த 6 பேரை எங்கே பார்த்தாலும் சரி அவனுக்கு அன்பான அரவணைப்பு தான். இவனுக்கெல்லாம் வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது. அந்த 6 பேர் பேரை என் சேனலை நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறேன். இந்த பிரகாஷ்ராஜ் அன்னியன் படத்தை சொல்லுவார்ல, அவங்க பேர்லாம் சொல்லிடக்கூடாது, கோபம் தணிஞ்சிடும்னு அவங்கள வச்சிருக்கிறேன். ஆனால் பார்த்த இடத்துல அவனுக்கு ஒரு அன்பான அரவணைப்பு, ஒரு கட்டிப்பிடி வைத்தியம் அவனுக்கு இருக்கு. அந்த அந்த பயலுக்கு இப்போ பதறது, புரணி பேசுற புரணி தான் அவங்க வாழ்க்கையே. உண்மைங்கிறது அவனுக்கு கிடையவே கிடையாது. அற்ப ரொட்டி துண்டுகளுக்காக, அற்ப எலும்புகளுக்காக திமுக வாங்குறது விளம்பரம். திமுகவுடைய தலைமை நிறுவனத்திலிருந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், மக்களின் குரலாக ஸ்டாலின், இந்தியாவை காக்க ஸ்டாலின், மகளிர் உரிமை தொகை, இதுக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க. இந்த விளம்பரத்துக்கு இந்த திராவிட அல்லக்கைகளுக்கு வந்து ஒரு விளம்பரத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கப்படுது. இந்த 10 லட்ச ரூபா பணத்துக்காக இந்த பதர்கள் உட்கார்ந்து கொண்டு எந்த நேரமும் பொழுதன்னைக்கும் இப்போ முழுக்க முழுக்க அண்ணன் சீமான விமர்சனம் பண்ணானுங்க. இப்போ முழுக்க முழுக்க விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணானுங்க. விஜய் சீமான், நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள். இதை பேசணும்னா இவங்களுக்கு வந்து எந்த அரசியலும் கிடையாது. தமிழ்நாட்டில் இந்த 3 ஆண்டுகள ஆட்சியில இது நல்லது நடந்திருக்குங்க அப்படின்னு நீங்க என்னைக்காவது பேசி பார்த்திருக்கீங்களா? இந்த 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 திராவிட அல்லக்கை ஊடகங்கள் பேச மாட்டாங்க. ஸ்டாலின் இதை பண்ணியிருக்காருங்க, உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறைக்கு வந்த பிறகு இந்த விளையாட்டுத்துறை இப்படி இப்படி கிடந்துச்சுங்க, அதை தூக்கி செங்குத்தா நிப்பாட்டியாருங்க உதயநிதி ஸ்டாலின். என்னைக்காவது பேசி பார்த்திருக்கீங்களா? இல்ல தமிழ்நாடு வந்து பொருளாதாரத்தில் வீழ்ந்திருந்தது, இப்படி உயர்ந்துருச்சு, தமிழ்நாட்டுடைய சுற்றுலாத்துறை வளர்ந்திருக்கிறது, தமிழ்நாட்டுடைய கல்வித்துறை வளர்ந்திருக்கிறது, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி இப்படி பண்ணியிருக்காரு, சுற்றுலாத்துறையில் இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, கால்நடைத்துறையில் இப்படி பண்ணியிருக்காங்க, பிற்படுத்தப்பட்ட நலத்துறையில் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு என்னைக்காவது இந்த துறையினுடைய ஸ்ட்ராட்டஜி எடுத்து வச்சு அதை வச்சு பேசியிருக்காங்கன்னா இல்லை. சீமானை பத்தி பேசணும். யார் யார் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றாங்களோ, திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாங்களோ, நாம இந்த ஆட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறோம். இதே ஆட்சியில் நல்லது நடந்தா அதை பாராட்ட தயாரா இருக்கும். நீ நல்லது செஞ்சா தானே.
ஈக்குவலாக நிறைய இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த நல்லது கெட்டது இந்த ஒப்பீனியன்லாம் கிரியேட் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் <laughs> நல்லவங்களை கெட்டவங்க மாதிரியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி புரணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே பாருங்க, நீங்கள் எல்லாமே படிங்க, பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க.
அதனால போற போக்குல இந்த பொறணி பேசுற இந்த புழுக்களுக்கு விஜய் அவர்கள் புடதிலே கொடுத்துட்டு போயிருக்காரு. அதுக்கு அவருடைய நமக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஏன்னா இவர்களை வந்து இவர்களால் தான் இந்த சமூகம் சீரழிகிறது. இந்த சமூகத்தை கொச்சைப்படுத்துகிற, சமூகத்தை அசிங்கப்படுத்துகிற, தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான அரசியல் வந்துடக்கூடாது என்பதில் தெளிவா காய் நகர்த்துறை கும்பல். ஆனா இவங்களால எந்த சமூக மாற்றமும் ஏற்பட போறதில்லை, சமூகத்தில் இவருடைய பேச்சு தாக்கத்தை ஏற்படுத்த போறதும் கிடையாது. அதனால விஜய் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் பார்த்துட்டு கடந்து போயிரு, அதை மண்டையில ஏத்துறாத, அவங்க பூராமே சைத்தான்கள்னு சொல்லியிருக்காரு.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, விஜய் அவர்கள் என்ன அரசியல் எடுத்து வைக்க போறாரு, என்ன கொள்கை எடுத்து வைக்க போறாரு, அவர் யார் கூட கூட்டணி வைக்க போறாரு, அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் ஒரு அடுத்த கட்டம். விஜயோட பேச்சுனால திமுக காரன் கதறான்ல, I love you Vijay அண்ணா. 4 பேருக்கு நல்லது நடந்தா எதுவும் தப்பு இல்லைங்கிற மாதிரி திமுக காரனுக்கு கண்ணுல கண்ணீர் வருது, அவன் கதறான்னா எதுவும் தப்பு இல்லை. அவங்களை கதற வர்ற எல்லாருமே நம்ம நண்பர்கள் தான். அதாவது உலகத்தில் எங்கு அநீதி நடந்தாலும் அதை எதிர்த்து நீ தட்டி கேட்டால் நீயும் என் தோழனே அப்படின்னு சொல்லி சேகவரா சொல்லுது போல, திமுக காரனை கதற விட்டால் நீயும் என் தோழனே.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.